வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை அக்டோபர் 18 முதல் ஜனவரி 26 வரை வடகிழக்கு பருவமழை காலம் குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 30 சனிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வடகிழக்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கை கடந்த வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்த பொழுதே பதிவு செய்துவிட்டோம். அப்பொழுதே கோடை மழை, தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை எல்லாம் பதிவு செய்து விட்டோம். இன்றை வரை சரியாக போய்கொண்டிருக்கிறது. ஆகஸ்ட் முதல் வாரம் கூட தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் சற்று தீவிரம் குறைந்திருக்கும், இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிரமடையும் என்றும் சொல்லியிருந்தோம். 8ஆம் தேதி செப்டம்பர் 8 என்று அதையும் நினைவுபடுத்தி மீண்டும் மேலும் துல்லிய தகவல்களுடன் வடகிழக்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கணும். வட மாநிலங்களிலே 25% இடங்களிலே பாதிக்கும் மழை என்று சொல்லியிருந்தோம். நாம ஒவ்வொரு நிகழ்வையும் படத்துல குறிப்பிட்டு கொண்டுதான் இருக்கிறோம். காஷ்மீரிலே நிகழ்வு இருந்ததை குறிப்பிட்டிருந்தோம். வங்கக்கடல் நீராவி கொண்டு போய் காஷ்மீரில் ஏற்றி மழைப்பொழிவை கொட்டி தீர்த்தது மேகவெடிப்பு மழை என்றோம். முன்கூட்டியே ஒவ்வொன்றையும் அறிவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் தகவல் நமக்கு பெய்து வெள்ளம் பாதித்த பிறகு, உயிர் சேதம் ஏற்பட்ட பிறகுதான் நமக்கு வந்து சேருது மழை பெய்யுதுன்னு. புரிகிறதா? ஒரு வாரத்துக்கு முன்பே நம்ம சொல்லிடுறோம், இந்த இடத்துக்கு இந்த தாழ்வு போகுது, இந்த இடத்துல மேக வெடிப்பு மழை பெய்ய போகுதுன்னு சொல்றோம். ஆனால் அப்பொழுது எந்தவித, இப்ப காஷ்மீருக்கு பெய்ய போகுதுன்னா காஷ்மீர்ல இருந்து எந்தவித தகவலும் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. ஆனா எல்லாம் முடிஞ்சு எல்லா உயிர் சேதமும் ஏற்பட்டு பாதிப்பெல்லாம் ஏற்பட்ட பிறகு ஊடகங்களிலே ஓடுகின்ற நீரை பாதிப்பை கொடுக்க எடுத்து படம் பிடித்து காட்டுகிறார்கள். ஆனா நம்ம அதுக்கு முன்னாடியே எல்லாமே சொல்லிட்டு வர்றோம், துல்லியமா போயிட்டு இருக்கு. அதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்பவும் ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் பகுதிகளில் இன்றைக்கு நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. ஆனா மேக வெடிப்பு மழையில குறைந்த நேரத்தில் நிறைய மழைப்பொழிவு தரும், மிக கனமழைப்பொழிவு வரை இருக்கும் ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில். இதனை அடுத்து மேலும் ஒரு நிகழ்வு காஷ்மீருக்கு போகும். ஆனால் அடுத்து அதிர்த்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா குஜராத்துக்கு போகும். குஜராத் மற்றும் ராஜஸ்தான், மகாராஷ்டிராவோட வடக்கு ஓரம் வழியா சூரத் வழியா போய் காந்தி நகர், துவாரகா வழியா போகும். அது அப்படிப்பட்ட நிகழ்வு இருக்கு. இந்த நிகழ்வெல்லாம் நிறைவடைந்த பிறகு அடுத்தடுத்த 3 நிகழ்வுகள் செப்டம்பர் அக்டோபர்ல மழைப்பொழிவை கொடுத்த பிறகு அக்டோபர் 18ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தென்னிந்தியாவில் தொடங்குது. வடகிழக்கு பருவமழை என்பது தென்னிந்திய மாநிலங்களுக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளா மற்றும் அண்டை நாடு இலங்கை, மாலத்தீவு இந்த பகுதிக்கு, லட்சத்தீவுக்கும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள், இதெல்லாமே வடகிழக்கு பருவமழை பகுதிகள். இதுல இப்போவே நிகழ்வு எப்படி இருக்கு? ஒரு நிகழ்வு வங்கக்கடல்ல உருவாகும் பொழுதே மழை உள்ள பெய்ய ஆரம்பிச்சிருது. கடக்கும் பொழுது எங்க இருகாற்று இணைவு ஏற்படுது? மேற்கு, வடமேற்கு, பெரும்பாலும் வடக்கு பகுதியில் மழை இல்லை, மேற்கு வடமேற்கு பகுதியில். இதுல இருந்து என்ன தெரியுது? எந்த நிகழ்வு உருவானாலும் வடமேற்கு மேற்கு பகுதியில மழை இருக்கும். அப்பட தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். வடகிழக்கு பருவமழை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிகழ்வு நாகப்பட்டினத்தில் இருந்தாலும் கிருஷ்ணகிரிக்கு மழை பெய்யும். புரியுதுங்களா? குறைவான மழையாக இருந்தாலும் கடந்து போன பொழுது அங்க நிறைய மழை பொழிவை கொடுக்கும். பெங்களூருக்கும் மழை கொடுக்கும், மைசூருக்கும் கொடுக்கும். உதாரணத்திற்கு ஒவ்வொரு நிகழ்வும் இப்ப செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி நிகழ்வு விசாகப்பட்டினம், செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதிக்கு மேல வரக்கூடிய நிகழ்வு மசூலிப்பட்டினம், அக்டோபர் மாதம் முதல் வாரம் வருவது மசூலிப்பட்டினத்துக்கு தெற்கு புறம் என்று தெற்காந்திர பிரதேசத்தில் இருக்கும். அப்ப அடுத்தது என்ன? அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி தமிழ்நாட்டை ஒட்டிய வடகடலோரம், தமிழ்நாட்டை ஒட்டிய தெற்காந்திர பிரதேசம், மன்னிக்கவும், தமிழ்நாட்டை ஒட்டிய தெற்காந்திர பிரதேசம், நெல்லூர், ஒங்கோல், ஸ்ரீஹரிகோட்டா ஒட்டி இருக்கும். அப்ப என்ன செய்யும்? தொடக்கம் வடகடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமா மழை இருக்கும்? மேற்கு, தெற்கு, தென்மேற்கு பகுதியிலையும் மழை இருக்கும். அரபிக்கடல் காற்றும் வரும், வட இந்திய நிலப்பகுதியும் வரும், நிலப்பகுதி காற்று வரும், நல்ல மழை பிடிப்பை தரும். அடுத்த நிகழ்வு, அடுத்த ரெண்டு நிகழ்வு அக்டோபர் 18 வருவது தெற்காந்திரனா அக்டோபர் இறுதி நவம்பர் முதல் வாரத்துல ஒரு நிகழ்வும், நவம்பர் இரண்டாவது வாரத்துல ஒரு நிகழ்வும் வட தமிழ்நாடு, அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகள் வழியாக. அப்போ நவம்பர் பிற்பகுதி கடலூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மயிலாடுதுறை மாவட்டங்கள், விழுப்புரம், புதுச்சேரி இந்த பகுதி வழியாக போகும். எப்போ? நவம்பர் இறுதி. டிசம்பர் முற்பகுதியும் அதே வழிதான். டிசம்பர் மாதம் முற்பகுதியில, அதாவது ரெண்டாவது வாரத்திலிருந்து மத்திய தமிழ்நாடு, மற்றும் டிசம்பர் மாத இறுதி ஜனவரி எல்லாம் இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா குமரிக்கடல் என்று நிகழ்வு இருக்கும். இப்ப இதிலிருந்து எல்லா மாவட்டங்களுக்கும் நிகழ்வு வழித்தடம் இருக்கிறது. சிறு நிகழ்வும் நிறைய மழை தரும், வலுவான நிகழ்வும் தரும், வலுவான நிகழ்வும் வரும். அரபிக்கடல்ல வெப்பம் குறைஞ்சிருச்சு, நெகட்டிவ் ஐஓடி, மழை தராது, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மழை தராது அப்படின்னு நீங்க குழம்பிட்டு இருக்கீங்க. அப்படி அல்ல. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், வங்கக்கடல் நிகழ்வு வலுவாக இருக்கும். வலுவாக இருக்கும் பொழுது கரை கடந்து அரபிக்கடல் போய் படுத்துக் கொள்ளும், கடந்து போகாது. இப்படி இருந்தாலும் சொல்லியிருக்கோம். ஆனா இப்போ ஒரு புதிய மாற்றம் ஒன்று ஏற்பட்டு கொண்டிருக்கு. அரபிக்கடல் நீரோட்டம் வலுப்பெற்று கொண்டிருக்கு. அரபிக்கடல்லையும் வெப்பம் உயர தொடங்கியிருக்கு. அப்போ நீரோட்டம் வலுப்பெற்றால் அடுத்தது வெப்பம் உயரும். அப்ப அரபிக்கடல் வெப்பமும் 30 டிகிரி ஆக போகுது. அப்ப என்ன ஆகும்? அரபிக்கடலுக்கு எளிமையாக போகும், அரபிக்கடலிலும் உயிர் பெற்றிருக்கும். அப்ப இதுமாதிரி அரபிக்கடலில் உயிர் பெற்றிருந்தா என்ன ஆகும்னா, படுத்துட்டு இருந்ததுன்னா தொடர்ச்சியா மழை இடைவெளி நாட்கள் குறைவா இருக்கும். அரபிக்கடல் வெப்பம் உயர்ந்தா நிகழ்வு அங்க போய் செயலிழக்கிற வரைக்கும் அடுத்த நிகழ்வு வர்றது கொஞ்சம் தாமதம் ஏற்படும், அவ்வளவுதான். இருந்தாலும் ரொம்ப தூரம் போற அளவுக்கு பெரிய அளவான வெப்பம் உயராது. கொஞ்சம் உயிர் கொடுத்து மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில அரபிக்கடல் வெப்பம் உயரும். புரியுதுங்களா? அப்ப மழை கண்டிப்பாக தென் மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய அளவிலே வடகிழக்கு பருவமழை காலம் அமையும் எல்லா மாவட்டங்களுக்குமே. சரி, டிசம்பர்ல சென்னைக்கு மழை பெய்யாதுன்னு கேட்கக்கூடாது. டிசம்பர்ல மன்னார் வளைகுடாவில் ஒரு நிகழ்வு அமைந்தாலே அது சென்னைக்கு மழை தரும். புரியுதுங்களா? வட இந்திய குளிரலை இந்த வருஷம் கூடுதலா வரும், அது சாதகமா அமையும் மழைக்கு. எப்படி? நீராவி அதிகம் கொண்டு வந்தா, நீராவி அதிகம் கொண்டு வரும் பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே எம்ஜேஓ அமைப்பு, அதாவது நிலநடுக்கோட்டில் எம்ஜேஓ அமைப்பு தெற்கேனா காற்றை, அதாவது நீராவியை பம்ப் பண்ணக்கூடிய அமைப்பு வட அரைக்கோளத்துக்கு அனுப்பும். நிகழ்வுகள் இருந்து எடுக்கும், எடுத்து தமிழ்நாட்டில் ஏற்றும். அப்பொழுது அதிக நீராவி காற்று வந்தால், குறைவான குளிர்ச்சி காற்று வந்தால் மழையாக மாறாது, மேகமூட்டமாகவே போயிடும். ஆனால் எந்த அளவிற்கு நீராவி காற்று இருக்கிறதோ அதுக்கு சமமான குளிர்காற்று வந்தால் நிறைய மழை பொழிவை தரும். இந்த ஆண்டு குளிர், இந்த ஆண்டு டிசம்பர் ஜனவரி குளிர் மழை, இந்த ஆண்டு குளிர் காற்றும் மழை பொழிவிற்கு சாதகமாக அமையும் என்பது கணிக்கப்பட்டிருக்கு. கடல் வெப்பம் உயர்ந்தாலே, நீரோட்டம் வலுப்பெற்றாலே கடல் வெப்பம் உயரும். கடல் வெப்பம் உயர்ந்தாலே வலுவான நிகழ்வுகள் உருவாகும். சிறு நிகழ்வும் நிறைய நீராவியை கொண்டு வரும். நீராவியை கொண்டு வந்து குளிராக இருந்தாலும் மழையாக மாறும் அளவிற்கு சக்தி கடல் நீராவிக்கு இருக்கிறது, கடல் நிகழ்வுக்கு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
ஆக குழப்பிக்கொள்ள வேண்டாம். சற்றே பொறுமை காத்திருங்கள். செப்டம்பர் 10க்கு மேல் நம்பிக்கை வந்துவிடும். நம்பிக்கை வந்துவிட்டால் உண்மை என்பது உங்களுக்கு புரிய வரும். அது ஜனவரி 26 வரை நடக்கும் என்கின்ற நம்பிக்கை வரும். மழைப்பொழிவை சேமிக்க மட்டும் நீங்கள் தயாராக இருங்கள். 10% இடங்களிலே பண்ணைக்குட்டை அமையுங்கள். மழை நீரை சேகரித்து நீரை தேக்கி கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.